மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான். சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி, ஞானம் பிறந்துருச்சு ஞானம் தெரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி.
ஏ சுருளி மாப்பிள்ளை, என்ன பாட்டுலாம் பலமா இருக்கு?
அதுவா சும்மா பாட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டே வேலை செஞ்சோம்னா தூக்குற சும்மா ஒன்றும் தெரியாது. லவ்டிங் லவ்டின்னு எடுத்து அள்ளி போட்டு போடலாம். அதென்ன செல்லுல இருந்து பேட்டரி லோ பேட்டரி லோன்னு காமிச்சுக்கிட்டு இருக்குது, சார்ஜ் இல்ல ஆஃப் ஆயிருச்சு. அதே அப்படி பாடிக்கிட்டே வேலை பார்த்தோம்னா சோறு களைப்பு தெரியாதுல்ல. அதனால நல்ல தம்பி நல்ல தம்பி அட அட, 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 அடிச்சு தூக்குடா தூக்குடா. அட புடிடா, அட புடிச்சு ஏத்துடா நல்ல தம்பி. சப்பா என்ன அசால்ட்டா தூக்கி போட்டு போவேன், இவன் பாதி மட்டும் கூட ஏத்த முடியலையே, வயசாயிருச்சோ. சப்பா படபடன்னு வருது. அடே டே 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 மகனே, உன்னை பார்க்க தான்டா வந்தேன். ஆஹா வாட்சி தப்பு வாட்சி தப்பு செத்த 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 போற சித்தப்பு, நான் அந்த மூடை ஏத்தி விட்டுட்டு வந்துடுறேன். ஆ ஆ புடி புடிங்கப்பா புடிங்கப்பா புடிச்சு ஏத்துங்கப்பா. கடைசி மூட்டை அவ்வளவுதான், கடைசி மூட்டை. ஆ சப்பா ஒரு வழியா ஏத்தி முடிச்சாச்சு. எப்பமா ஏத்தி முடிக்கிறதுக்குள்ள ஊட்டி எலும்பு உடஞ்சிரும் போலயே. வா என்ன ஒரு அசதியா வருது. வீட்டுல போய் நல்லா vanarosa சமைச்சு வச்சிருப்பா, சாப்பிட்டு விட்டு ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிப்போம். சித்தப்பு என்ன உட்கார சொன்னதுக்கு நின்றுகிட்டு இருக்கீங்களே, வாங்க சித்து வாங்க சித்து வாங்க உட்காரலாம். ஏன் சித்தப்பு என்னைய பாக்குறதுக்கு அப்படி தூரம்? ஒரு போன் அடிச்சு சொன்னா நானே வந்து எட்டி பார்க்க போறேன் என்ன ஏதுன்னு.
இல்லடா மானே, அது வந்து
ஏன் சித்தப்பு ஏன் மூஞ்சிலாம் ஒரு மாதிரியா இருக்கு, எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு? ஏன் என்னாச்சு சித்தப்பு?
அது ஒண்ணுடா மானே, அம்மாவும் vanarosaவும் கட்டடத்துக்கு வந்திருந்தாங்க. என்ன எதுவும் விசாரிச்சா சித்தாள் வேலைக்கு வந்திருக்கேன்னு சொன்னாங்கடா.
சித்தப்பு என்ன சித்தப்பு சொல்ற? கட்டட வேலைக்கு vanarosa வந்திருந்துச்சா? யார் அம்மா வந்திருந்தாங்களா? என்ன சொல்ற சித்தப்பு?
நான் எவ்வளவோ படிச்சு படிச்சு சொல்லிட்டேன்டா, வயிற்று பிள்ளை கறி வயசானவங்க வெயில் வேலை அதிகமா இருக்கு, இந்த நிலைமையில வேணாமா வீட்டுக்கு போமான்னு சொன்னேன். ஆனா அந்த புள்ள பண்ணாலே பண்ணுவேன், எனக்கு காசு வேற கண்டிப்பா வேணும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு வந்து நிக்கிறா. அது என்ன பண்ண சொல்ற? அதனால வேலை பார்த்துட்டு இருந்துச்சு. நான் வரும்போது ரெண்டும்
ஐயோ ஏன் அந்த பிள்ளை பிள்ளை பண்ணிக்கிட்டு இருக்கு? என்ன சித்தப்பு சொல்றதும் கேக்குதுல்ல, பேச்சையும் கேக்குதுல்ல. சரி முன்னாடி வேலை பார்த்துச்சு வச்சுச்சு முடிஞ்சிச்சு. இப்ப என்ன சித்தப்பு இன்னும் இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்குது பிரசவம். இப்ப போது வேலைக்கு போயிட்டு இருந்தா நல்லதா? ஏன் இப்படி பண்ணுது? என்னிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, இந்த அம்மாவும் சொல்லலையே ஒண்ணும்.
வரும்போது ரெண்டு சாப்பிட்டு தான் இருந்துச்சு. நான் அப்படியே அப்படியே சாப்பிட வந்தேன். அப்படியே வரும்போது உன்னை பார்த்துட்டு போலான்னு சொல்லிட்டு போலான்னு.
ஐயோ ஏன் vanarosa இப்படி கஷ்டப்படுற? இப்படிலாம் யாரும் சொல்லி கேட்டா என் மனசு எப்படி வேதனைப்படுது. அப்ப என்ன உழைக்கிறதுக்கு நான் தான் ரெடியா இருக்கல, ஏன் நீ இப்படி செய்து இப்படி பண்ணிக்கிட்டு தெரியலன்னு தெரியலையே. ஐயோ சித்தப்பு ரொம்ப வேலையில எதுவும் ரொம்ப பாத்துச்சா? மாடி இடிலாம் ஏறி எதுவும் தூக்குச்சா? மண்ணு களை வச்சு மட்டும் எதுவும் தூக்குச்சா சித்தப்பு? பாவம் சித்தப்பு, அவ இந்த மாதிரி நேரத்துல இப்படி கஷ்டப்படுறாளே.
டேய் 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 மணி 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 பட பட டேய், டேய், பாத்து படா பாத்து படா, விழுந்தாலும் தொலைஞ்சிடாதடா.
ஹம், பாவம் நல்ல பிள்ளைய, எப்பதான் அந்த கஷ்டம் தீரப்போதோ அதுகளுக்கு. கடவுளே.
ஏ கிழவியா, ஏ கிழவி, என்ன பண்ணிட்டு இருக்க? இந்த தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனது இப்படி நேரம் ஆயிப்போச்சு. என்ன டர்ர் கிர்ன்னு ஏதோ வண்டி ஓட்டுற சத்தம் மாதிரி கேக்குது. என்ன கிழவி வண்டி வண்டி ஓட்டி விளையாடுதோ? என்னன்னு கேக்குதுல்ல, போய் பாப்போமா. ஏ கிழவி, ஆ, சரியா, ஆ, சரி, செத்த நேரம் படுக்க விடுறாளா? சாசு கணக்கா சாசு மாதிரில கத்துறா பிசாசு மாதிரி. ஆ, ஐயோ, என்ன பக்கத்துல பேசுறது வைக்கிறது எல்லாம் கேக்குது. ஐயோ, கை கால அசைக்க முடியலையே. அடியா அடியா, யா வீட்டுக்காரி அமுக்கு பை வந்து அமுக்குதுலையோ? ஐயோ ஐயோ, அமுக்குது அமுக்குது அமுக்குது, மேல ஏறி உட்கார்ந்துக்கிட்டு அமுக்குதே. கை கால அசைக்க முடியலையே. என்ன சத்தம் கத்தம்லாம் கேக்குது, ஒண்ணு கண்ணை திறக்க முடியலையே. அடியா, யா வீட்டுக்காரி ஓடி ஆடி ஓடி ஆடியா. ஏ கிழவி, அமுக்கு பை வந்து அமுக்குது அமுக்குதாம்ல, உள்ள வந்து அமுக்கிட்டாலே. ஏ கிழவி, மம்பட்டி தான் மேல கிடக்குது. அமுக்கு பை அமுக்கல, எடுத்து போட்டு எந்திரிச்சு வர்றியா இல்லையா? அப்படி செத்த தண்ணி குடிச்சு வரணும் வந்து உட்கார்ந்ததோட சரி, அப்படியே ஆட்டையை போட்டு தூங்கிறது. இந்த ஆட்டையை போடுறது ஏமாத்துற புத்தி போகுதா? ஏப்பு கட்டுற புத்தி. எந்திரி கிழவி, வா கிழவி. கிடைச்ச நேரத்துல எல்லாம் எஸ்கேப் ஆகி ஓபி ஓபி அடிக்க போயிருது. மம்பட்டி கணக்கு கிடந்திருக்கு, மம்பட்டி கணக்கு கிடந்தது தெரியாம அமுக்கு பை அமுக்கு பை. பேய் பிசாசுலாம் இந்த வெள்ளை சைட்டை வந்து வேலையை காட்ட முடியுமா? நானே ஊர் உலகத்துக்குலாம் பேய் மாதிரி. எனக்கு வருது பேய் வருது, பிசாசு வருது, அவ்வளவு பிசாசு ஆங்கிட்டு போ, காலு கையில வந்து கிடந்திருக்கு தெரியல. கொத்தி கொத்தி கித்தி போட போகுது. சப்பா தனியா தனி சுவா சுவா காக்கா காக்கால பிடிச்சி இழுக்குது பத்தியெல்லாம் வெட்ட வாயு மாதிரி இருக்குது. முட்டு வலி ஒண்ணும் பண்ணி தொலைய முடியதில்ல. புடிச்சிட்டு எந்திரிக்கிறதுக்கு ஒண்ணு இல்லையா? செத்தாலும் மரத்து பக்கத்துல படுத்திருந்தா மரத்தை பிடிச்சி எந்திரிச்சிருப்பேன். தனியா தனியா என்ன இந்த கை இப்படி அக்கப்புறம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்? நானும் தான் போடு போடுன்னு அள்ளி கொடிக்கிறது நான் கொட்டண்டி இதுன்னு சொல்லிப்புட்டு இப்ப நம்மள தூக்க விட்டுட்டு போய் இந்தா போய் உட்கார்ந்து இந்த வர வர வரன்னு ஏப்பு கடிக்கிறதுக்கு. ஏ கிளவியா, உழைக்கிற காசு உடம்புல ஒட்டக்கூடாது. உடம்புல தான் ஒட்டுமா இல்லாட்டி? கிளவி வா கிளவி, குடுக்குற காசுக்கு நாலு நாலு சட்டி அள்ளி போட்டு வேலையை பார்த்துட்டு போவோம். ஏன் கிளவி இப்படி பண்ற? ஐயையையையையே, அடியே, என் வீட்டுக்காரி, ஏன்டி இப்படி கூவி கூவி நீனே அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவ போல. வேலையை பார்க்கல, வெட்டியும் பார்க்கல, எங்களுக்கு காசு வேணாம்டா, ஒண்ணு வேணாம்டா, காசு வேணாம்டான்னு சொல்லிடுவா போல என் வீட்டுக்காரியே. ரொம்பவே நாயஸ்தி கணக்கா நடிப்பா. வாராபடி, எந்திரிக்க வேணாம், வர வேணாம், நடக்க வேணாம், வர வர இருடி. ஆத்தோரம் தோப்புக்குள்ள அடுக்கடுக்கா தென்னை புள்ள, ஆத்தோரம் தோப்புக்குள்ள அடுக்கடுக்கா தென்னை புள்ள, தென்னை மரம் தோப்புக்குள்ள என்னாச்சு மச்சான்? நீங்க சொன்ன சொல்லு என்ன வேணும் சொல்லுங்க மச்சான். நீங்க சொன்ன சொல்லு என்ன வேணும் சொல்லுங்க மச்சான். ஆத்தோரம் தோப்புக்குள்ள அடுக்கடுக்கா தென்னை புள்ள.
யார் அங்க? என் பெத்த மகன் சுருளி மாதிரி இருக்குது. ஆ, அதானே பார்த்தேன், அதானே பார்த்தேன். ஆ, ஆ, ஆத்தா வேலை பார்க்கவும் என் புள்ள ராசா தேடி வந்துட்டேன் பாத்தியலா? அதெல்லாம் அம்மா வயசான காலத்துல என் புள்ள வேலை வெட்டிலாம் என்னை பார்க்க விட மாட்டாங்க. அப்படி மனசு என் பிள்ளைக்கு, என் தங்க மத்த புள்ள அப்படிலாம் கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கியிருக்கேன். வந்துட்டேன் வந்துட்டேன். ஐயையா, அப்படியே நிக்கிறேன். ஐயோ, பொண்டாட்டியை பார்த்து நிக்கிறானா? ஆ, கல்யாணம் முந்திட்டு போயிருவா. போனா இறக்கப்பட்டு விட்டு அவதான் வேலைக்கு வந்தோம்னு நினைச்சு அவளே இறக்கப்பட்டு பாவப்பட்டு பேசுவேன். நம்ம அவளை முந்திட்டு போயிருவான். போனதே என் மகன் கண்ணுக்கு நம்ம தான் சட்டியை தூக்கிட்டு போறது தெரியும். ஆ, அப்பதான் அம்மா கஷ்டப்படுறதுன்னு புரியும். ஆ, அம்மா, ஆ, தடி. ஐ, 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 முடியலையா? அடி எடுத்து வைக்க முடியலையா? ஆ, என்ன முடியலடி எல்லாம் தாயே, என்ன முடியல? யாருக்காக பாக்குற? உன் மகனுக்காக பாக்குற, உன் பெத்த ராசாவுக்காக பாக்குற, உன் அருமை மருமகளுக்காக பாக்குற, வேற யாருக்கு ஊர் உலகத்திலயா பாக்குற? என் மகனுக்கும் என் மருமகளுக்கும் உதவாத உசுறு எதுக்கு இருக்குது? கஷ்டமா நஷ்டமா? மகனுக்காகவும் மருமகளுக்காகவும் வாழ்ந்துட்டு போவான், அவளுக்காக உழைப்பான். உன் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் பார்க்க போறான். ஆ, ஆ, என் மகனுக்காக இன்னமும் பண்ணுவேன், நான் இதுக்கு மேலேயும் பண்ணுவேன். என் மகனுக்கு உதவாத அந்த உடம்பு உசுறு எதுக்கு? வேணாம் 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 வேணாம், அப்படி உசுறு தேவையில்லை. காலு கை நல்லா இருக்கிற வரைக்கும் என் மகனுக்காகவே நான் வாழுவேன். உம், ஆ, தடியா தாத்தா, ஆ, தடியே. என்ன கிழவி, எனக்கே சோர்ந்து போய் வேர்த்து கொட்டிக்கிட்டு ஒரு மாதிரியா இருக்கு. இப்படி நேரம் நல்லா தானே இருந்த பதினெட்டு வயசு இள குயில் மாதிரி இள மயில் மாதிரி பாடிக்கிட்டு ஆட்டமா ஆட்டம் போட்டுக்கிட்டு டபக்கு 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 சட்டியாலி மண்ணலி கொட்டிக்கிட்டு வந்தேன். இப்ப என்ன உச்சாச்சு உச்சாச்சு உச்சாச்சுன்னு மகனுக்காக மருமகளுக்காக அப்படி இப்படின்னு கதை விட்டு வசனம்லாம் பேசிக்கிட்டு இருக்கியே. கிழவி மாமியார் my dear மாமி எல்லாம் தெரியும். எங்களுக்காக தான் கஷ்டப்படுறேன், யாருக்கு இப்ப தெரியாம கிடக்குது? அதுக்கே அப்படி வசனமா பேசணும்? நல்ல கிழவி கிழவி இப்ப எப்படி சந்தோஷமா ஆடி பாடி அள்ளி கொட்டுனியா அது மாதிரி கொட்டுனா எங்களுக்கு சந்தோஷம். இப்படிலாம் புலம்பிட்டு போட்டுனா பெரிய மனுஷியை கஷ்டப்படுத்துறமேங்கிற வருத்தம் இருக்காதா எங்களுக்கு? அப்புறம் வருத்தம் ச- எங்களுக்கு இப்படி சிரமப்படுத்தி இப்படி சிரமப்படுத்துறமேங்கிற என்ன வராத? நீ சந்தோஷமா போய் வேலையை பாரு கிழவி.
ஆத்தா ஆத்தா.
ராசா ராசா, நீ எப்படி இங்க வந்த? நீ எதுக்குடா வந்த? புள்ள அழுது தெளிச்சு வேலையை பார்த்திருப்பேன். பார்த்துட்டு வந்த புள்ள போய் குளிச்சு மேலையில கழுவி போட்டு சாப்பிட்டுட்டு பேசாம தூங்கி கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்பியா? இங்க ஏன் வந்த? வீட்டுல சோறு கீறு ஆக்கி வச்சுட்டு தானே வந்தான். போய் அள்ளி போட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போடா. இங்க என்னடா உனக்கு வேலை?
ஏம்மா நீ இப்படி பண்ற? வயசான காலத்துல மூட்டு வலிக்குது முதுகு வலிக்குதுன்னு ஏதாவது நைட்லாம் புலம்பி தள்ளிக்கிட்டு கிடக்குற ராகமா பாடிக்கிட்டு இருக்க. அப்புறம் யார் உன்னை இந்த வேலைக்கெல்லாம் வர சொல்றது? ஏமா சொன்னா புரியாதம்மா? ஏதோ நூறு நாள் வேலைக்கு போற, சத்த உட்காரியா பேசிக்கிட்டு இருக்கியா, படுத்து கிடந்து வர்றியா, ரெண்டு சட்டியை கொட்டிட்டு சாரி வீட்டுல இருக்கிறதுக்கு போயிட்டு வரலாம் பரவாயில்ல. அந்த வேலைனா இப்படிலாம் கட்டட வேலைக்கெல்லாம் வர முடியுமா? மண்ணு கல்லுலாம் அள்ளி கொடுக்குற வயசாமா உனக்குலாம்? வயசு என்ன திரும்புதாமா? ஏமா இப்படி பண்ற? பெத்த மையன் நான் இருக்கும்போது நீ இப்படிலாம் கஷ்டப்பட்டா என்னம்மா அர்த்தம்? அப்புறம் நீ மயனா பெத்ததுக்கே பிரயோஜனம் இல்லையம்மா. ஏமா அப்படிலாம் நீ கஷ்டப்படுற நான் இருக்கும்போது?
என்ன vanarosa நீ அம்மா மட்டும் சொல்ல உன்னையும் சேர்த்துதான் சொன்னேன். நீ நல்லா நல்லா இருந்த மேல நல்லா இருக்கும் போது ஒண்ணுமில்ல, ஆடிப்பாடி ஓடி வேலை செஞ்சா வேலை செய்ய முடியாத. கட்டட வேலைக்கு வர்றதெல்லாம் நான் ஒண்ணும் குறையா சொல்லல. இப்போதைக்கு இந்த நிலைமையா இருக்கும்போது நீ வரலாமா? இப்போ குழந்தை பிறக்கிறதுக்கு என்ன பத்து நாளோ பதினஞ்சு நாளோ இருக்கும் போது இப்படிலாம் வந்து நிறமாச பிள்ளைய கஷ்டப்படுத்தினா எப்படி எப்படி vanarosa பாத்துட்டு இருக்க முடியும்? vanarosa ஏன் உனக்கு புரியாதா? என்கிட்ட பேசாத, நீ என்கிட்ட பேசாத, ஒரு வார்த்தையா சொன்னி நான் வேலை இழுக்கி போறோம்னு. யாரு இவன் என்ன வீட்டுக்கு தேவையான அத்தனை நிறைய நிறைவேற்றி போறானா, தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணி போறானா? எதுவும் கைக்கு ஆகாதவன் தானே, ஏதோ சோறு கீறு ஆக்கி போற அளவுக்கு சம்பாதிக்கிறேன். அவனுக்கே நம்ம பதில் சொல்லணும், பேசணும், வைக்கணும், பர்மிஷன். நம்மளுக்கு இவன் என்ன பண்ணிவிட்டேன், இவன் அனுமதி வாங்கிட்டா வேலை வெட்டிக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணத்துல தானே இப்படி வந்து கட்டட வேலைக்கெல்லாம் சிமெண்ட் மண்ணையும் தூக்கிட்டு திரியிற. இப்படிலாம் நிறமாச பிள்ளை பிள்ளை இருந்தா உன் பாக்குறவங்க எல்லாம் பரிதாபப்படுறாங்க. இங்க வந்து என்னை ஆளு மாத்தி ஆளு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அறக்க பறக்க ஓடியாரு ஒன்னு கல்லு கில்லு தட்டி விட்டு விழுந்தினா என்ன vanarosa ஆகுறது, என்ன ஆகுறது? மாடியில எல்லாம் ஏறணுங்கிறாங்க. படிக்கட்டு கிடிக்கட்டு தட்டி விட்டு விழுந்தா என்ன ஆகும் தெரியுமா? உசுருக்கே ஆபத்தா போயிடும் vanarosa. vanarosa அப்படிலாம் கஷ்டப்படாத. ஏன் அப்படி கஷ்டப்படுற? பணம் காசு தானே, நல்லா கோலம் நல்லா போறக்கட்டு vanarosa சம்பாரிச்சுக்குவோம், அதுக்கு என்ன அவசரம்? பணம் காசுக்காக இப்படிலாம் கஷ்டப்படணுமா? இப்ப உனக்கு என்ன குறைய நான் வச்சுப்புட்டேன்? சாப்பாடுக்கு வழி இல்லாம இருக்கக்கூடாது, சாப்பாடுக்கு தான் போயிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்க முடியல. அப்புறம் என்ன vanarosa உனக்கு ஏன் அப்படி எல்லாம் பண்ற?
ஐயோ ஐயோ சுருளி, ஐயா அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, ஏன் இப்படி கோவம் பேசுற, இப்படி பேசுற? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, நீ எதுவும் கவலைப்படாதயா. கேக்குறல முன்னாடி என் மகன் கேக்குறான்ல, சொல்லு. அட நான் பெத்த மகனே, அவனுக்கு எம்பிட்டா அறிவுரை சொல்லிட்டேன்டா, இப்படி கல்லு தட்டி விட கால் மண்ணு தட்டி விட, எதுக்குடி உனக்கு வேண்டாத வேலை அப்படின்னு சொல்லிவிட்டேன்டா. நான் வேணாம் இந்த கால் வலி கை வலியோட வேலை பாக்குறேன்டி, நீ வீட்டுல போய் இருடின்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாடா. கேக்குறல்லடி என் பிள்ளை, என் பிள்ளைக்கு பதில் சொல்லுப்ப.
ஏன் vanarosa இப்படி பண்ற? என் பேச்ச கேட்க கூடாது நீ முடிவே பண்ணிட்டியா? ஆஸ்பத்திரிக்கு போனா ரத்தம் இல்ல, அது இல்ல, தெம்பு இல்லைன்னு ஆயிரம் குறையா சொல்றாங்க. ஏய், நானே மனசுல ஒவ்வொரு நாளும் நீ நல்லபடியா பிள்ளைய பத்தி எடுத்து வீட்டுக்கு நல்லபடியா வந்து சேரணுமேனு பக்கு பக்குன்னு திக்கு திக்குன்னு இருந்துகிட்டு இருக்கேன். இந்த நேரத்துல இந்த மாதிரி சிரமத்தையும் கஷ்டத்தையும் ஏன் எனக்கு கொடுக்குற? காசு பத்தல, பணம் பத்தலைன்னு தான் தெரியுதே. அதுக்குதான் இன்னைக்கு கூட முதலாளி கேட்டேன், நைட்டு வேலை இருந்தாலும் தாங்க முதலாளி, நான் வந்து பாக்குறேன்னு சொல்லி. அப்படி நான் தான் உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கேனே vanarosa. நீனு ஏன் அப்படி பண்ற? ஏன் அப்படி பண்ற vanarosa?
யோ சுருளி, பேசி முடிச்சிட்டீங்களா? யோ சுருளி, நான் சொல்றதையும் கேளியா. காசு பணம் வேணும்தான், அதுக்காக மட்டும் இல்லையா, ஐ ஓடி ஆடி வேலை பார்த்தா சோபரசம் ஆகும் சொல்லுவாங்கல்ல, அதுக்காக தான் நான் வந்தேன். காசு இல்லாம இப்படி கஷ்டப்படுற இந்த நேரத்துல, கை கால் செலவுக்கு கூட இல்லாத இந்த நேரத்துல நான் பேசாம போய் படுத்துக்கிட்டு ஆபரேஷன் ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லி படுத்துக்கிட்டேன்னா நீ ரொம்ப தவிச்சு போயிருவில்லையா? காசு இல்லாம நீ ரொம்ப சிரமப்பட்டுற கூடாதியா. அதனாலதான் நல்லபடியா ஓடி ஆடி வேலை பார்த்தோம்னா சுகப்பிரசவம் ஆகும்னு நினைச்சிட்டு தான் நானும் வேலை வெட்டிக்கு வந்தேன். அப்புறம் இப்படி காசும் கிடைக்கும், நம்ம முன்னாடியே சேர்த்து கையில வச்சுக்கிறது நல்லது இல்லையா அவசர அவசரத்துக்கு. அதனாலதான் சுருளி, நான் பேசாம உள்ள போய் கஷ்டப்படுவேன், நீ வெளியில நின்னுகிட்டு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்க கூடாதுல. நான் இல்லாம நீ கஷ்டப்பட கூடாது இல்லையா, அதுக்காண்டிதான் ஐயா.
அடியே, என் வீட்டு மவராசையா, ராசாத்தி. இப்படி கஷ்டப்படுதா இன்னும் நான் நினைக்கலையே முடி. ஏன்டி இப்படி மனசுல வேதனைய வச்சுக்கிட்டு வயித்துல புள்ளைய வச்சுக்கிட்டு இப்படி கஷ்டத்தை யாரையே நீ சுமந்துக்கிட்டு திரியணும்? ஏன் நம்ம குடும்ப கஷ்டம் இப்படி தீராம இப்படி திறக்குதுன்னு தெரியலையே. சரியா போயிருமடி. புள்ள பிறக்கிற நேரம், என் பேரன் பேத்தி வர நேரம் எல்லாம் சரியா போய் சந்தோஷமா புள்ள குட்டியோட நீனு என் மகனும் வாழணும் முடி. வாழணும், வாழுவிய, வாழுவிய. கவலைப்படாதம்மா, கவலைப்படாம இருமா. இந்த நேரத்துல கவலை இவ்வளவு படக்கூடாதும்மா. அத்தை சொல்றல்ல, சந்தோஷமா மனசை வச்சுக்கடி, எல்லாம் நல்லதுதான் நடக்கும். அழுகாதம்மா, கவலைப்படாதம்மா.